வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ரீசெண்டாக ஒரு ஒரு வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வரலாறுகள் அடங்கின இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு 650 பக்கங்கள் உள்ளது. நம்ம ஸ்கூலில் படித்த வரலாறுலாம் வந்து வெறும் ஒரு 5% 2% தான். அதில் வந்து நிறைய விஷயத்தை விட்டுருப்பாங்க, நிறைய விஷயம் மறைக்கப்பட்டிருக்கும், நிறைய விஷயத்தை வந்து வேணுக்குமே வந்து திணிச்சிருப்பாங்க. அது அந்த சூழ்நிலைகளை பொறுத்து மாறி இருக்கும். பட் ஆனால் இந்த புத்தகத்தில் வந்து உண்மையான வரலாறு நிறைய இருக்குது. அதுக்காக நிறைய பயணம் பண்ணியிருக்காங்க, நிறைய மனிதர்களுக்கு சந்திச்சிருக்காங்க, நிறையா வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடத்துக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. நிறைய புத்தகங்கள், நிறைய நிறைய புத்தகங்கள் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் படிச்சு தான் வந்து இந்த ஒரு பெரிய புத்தகத்தை போட்டிருக்காங்க. மறைக்கப்பட்ட இந்தியான்னு சொல்லி இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 250 பேஜ் ஒரு புத்தகம் வந்துச்சு. அந்த புத்தகத்தையுமே பற்றி நம்ம நிறையா வீடியோ போட்டிருப்போம். இதுவுமே வந்து எனது இந்தியா புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து இந்த புத்தகம் பாடப்பகுதியாக இருக்குது, பாட புத்தகமாக இருக்குது. அந்த அளவுக்கு வேல்யூவான இந்த புத்தகம். நீங்களுமே தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறீங்களோ இல்லையோ, இதை பார்க்குற ஒரு 5 பேர் 10 பேராக இருந்தாலும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அவ்வளோ வரலாறுகள் நிறைந்த புத்தகம். இதை படித்து நம்ம நிறைய பேத்துக்கு சொல்லலாம். அது அங்கே ஒரு ஒருத்தங்களாக வந்து சொல்லிக் கொடுக்குறப்ப நிறைய விஷயம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். நம்மளோட பழைய வரலாறுகள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் இப்போ உள்ள பிரச்சனைகள் வந்து நம்மளால் சமாளிக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் படிக்க ஆரம்பித்தாவே வந்து நம்ம இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க சுதந்திரம் வந்து எந்த அளவுக்கு வேல்யூ அப்படின்றத நம்ம உணர்ந்து ரொம்ப ரொம்ப பொறுப்பாக இருப்போம். நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோமோ இதை வச்சு நம்ம நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம் அப்படின்றத நம்ம மாறுவோம். அதுக்கான எல்லா வரலாறுகளுமே இந்த புத்தகத்தில் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறோம் அப்படின்றதுமே உண்மைதான். இதை படிக்கிறப்ப நம்மளோட சுதந்திரம் வந்து எவ்வளோ முக்கியமானது, அதுக்காக எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க, எவ்வளோ வரலாறுகள் நடந்திருக்கு, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க எல்லா பொருளுக்கு பின்னாடி நம்ம வரலாறு, அரசியல் எல்லாமே வந்து இந்த புத்தகத்தில் இருக்கும். தயவு செய்து இந்த புத்தகத்தை வந்து டைம் ஒதுக்கி படிங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து ஐஸ் ராஜாவின் சரிவு அப்படின்ற ஒரு பகுதி தான். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல வந்து என்ன பார்த்தோம், ஐஸ் வந்து முத முத 1800 காலகட்டங்களில் தான் வந்து முத முத அமெரிக்காவிலேருந்து வந்து இந்தியாவுக்கு வந்து இறங்குது. இந்தியாவில் வந்து கல்கத்தாக்கு வந்து இறங்குது. கப்பலில் ஒரு 180 டன் அந்த ஒரு கப்பலில் வந்து ஐஸ் வந்து வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 180 டன் உள்ள ஒரு கப்பலில் வந்து ஒரு 100 டன் வந்து ஐஸ் வருமா. அதோடு சேர்ந்து நிறையா இறக்குமதி அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து பொருட்கள்லாம் சில பொருட்கள் அனுப்புவாங்களாம். ஒரு 100 டன் ஐஸ் வந்து இங்கே வந்துச்சுன்னா 80 டன் தான் வந்து இங்கே வந்து சேருமா. 20 டன் வந்து வர்ற வழியிலே வந்து கரைஞ்சிருமா. ஏன்னா ஐஸ் வந்து கரையதானே செய்யும். கப்பலில் அமுச்சு விடுவாங்களா. 4 மாதம் வந்து ட்ராவல் ஆகி வருமா. அந்த ட்ராவல்னால நிறைய வாட்டி வந்து அந்த கப்பலே வந்து முங்கி அதில் உள்ளவங்க இறந்துருக்காங்க. அந்த கப்பலோட சேர்ந்து அந்த ஐஸோட சேர்ந்து அமுச்சு விட்ட பழங்கள்லாம் வந்து நிறைய இது வீணாக போயிருக்கு அப்படின்ற வந்து நிறைய வரலாறுகள் இருக்குது. இருந்தாலுமே வந்து அதை வந்து பெரிய பிஸ்னஸாக டூடர் அப்படின்ற ஒருத்தர் வந்து பண்ணார். நிறைய லாபம் சம்பாரிச்சார், நிறைய கடனில் வந்து மாட்டினார். அவர் ஒரு காஃபி பிஸ்னஸ் பண்ணி அதோட கடனையுமே இதில் வந்து இது மூலியமாக அடைச்சார். அப்போ தான் இந்தியாவுக்கு முத முதல்ல வந்து இந்தியாவில் வந்து ஆங்கிலேயர்களும் அவங்க அவங்க ஆட்சி தானே. ஸோ அவங்களுக்குமே வந்து அந்த அந்த வெக்கல்ல எப்படி இவங்க வந்து இங்கே உள்ள இந்தியர்கள் வந்து எப்படி இவ்வளோ வெக்கையாக இருக்குது, ஆனாலும் வந்து ஏன் அவங்க வந்து சூடான ஒரு இதை தேடுறாங்க, குளிர் உணவுகளை வந்து அவங்க சாப்பிட்றது வந்து ஏன் ஆடம்பரம்னு நினைக்கிறாங்க அப்படின்றது வந்து ஏகப்பட்ட கேள்விகளாக இருந்துச்சா. அதுக்கப்புறம் நம்மளுமே வந்து ரொம்ப அதுக்கு அடிமையாக மாறிட்டோம் அப்படின்றாங்க. இப்போ வந்து ஐஸ் இல்லாமல் எங்கேயுமே நம்மளால் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வெக்கையாக இருக்குது, வெளியில் போக முடியல, பேருந்தில் பயணம் பண்ண முடியல, ஆஃபீஸில் ஒர்க் பண்ண முடியல, எல்லாத்துக்குமே நமக்கு ஏசி தேவைப்படுதுல. அதுக்கெல்லாம் ஆரம்பம் வந்து இதுதான். முத முத அந்த ஐஸ் கட்டி வந்து வந்திருக்கான். அப்போ வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிசயமாக அந்த ஐஸ் கட்டி வந்து பார்த்துருக்காங்க. மருத்துவர்களுக்கும் பிரபுக்களுக்கும் அந்த மன்னர்கள் அவங்களுக்கும் தான் வந்து அந்த ஐஸ் கட்டிகள் வந்து கிடைச்சிருக்கு. மீதி யாருக்குமே வந்து கிடைக்கலையா. சாதாரண மக்களுக்கெல்லாம் அது கிடைக்கவே இல்லையா. ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் வேலை செஞ்சாங்களாம். அப்போ உள்ள நிகழ்வுகளில் வந்து அந்த சாப்பாடு பட்டியல் போடுறப்ப ஐஸ் கலந்த பழரசம் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லி தனியாக வந்து போடுவாங்களா. அந்த அளவுக்கு வந்து ஐஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருந்திருக்கு. முக்கியமானவங்களுக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கான். அந்த அளவு அப்போ தான் வந்து முதல்ல வந்து கல்கத்தாவில் வந்து இறங்கியிருக்கு. வரியெல்லாம் வந்து விதிக்கலையா. அதுக்கு பதிலா என்ன பண்ணாங்கன்னா ஐஸ் வந்து இறங்குனா கப்பல் வந்து சும்மா போதில்லை. இங்கேருந்து நிறைய விஷயத்தை வந்து வாசனை திரவியங்கள், அந்த கடுகு அதெல்லாம் வந்து இங்கேருந்து நிறைய இதை வந்து ஏற்றுமதி பண்ணாங்களாம். அந்த மாதிரி ஒரு டீலிங் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் செம்மையாக சம்பாதிச்சிருக்காரு அவர். கல்கத்தாவில் அந்த இது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சென்னைக்கு அது வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இந்தியாவில் கல்கத்தாக்கு வந்திருக்கு. மக்கள் ரொம்ப ரொம்ப அதிசயமாக பார்த்துருக்காங்க. இந்த நூற்றாண்டுலேயே வந்து இந்த ஐஸ் வந்து ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்புன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று ஐஸ் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றதுனால அது வந்து வைக்கோல் இருக்குல்ல, வைக்கோல் பெட்டியில் வந்து வச்சு அமைச்சிருக்காங்க. 100 டன் அனுப்பிச்சு விட்டா 80 டன் தான் இருக்குது, 20 டன் குறைஞ்சிருது. இது எப்படி நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கேர் பண்ணி பண்ணணும்னு சொல்றதுக்காக அந்த வைக்கோல் பெட்டியில் அடைச்சி வச்சு அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறையா வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய லாபம் வந்து சம்பாதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அது சென்னையில் வருது. சென்னையில் ஐஸ் ஹவுஸ் அப்படின்றத ஒன்று கட்டுறாங்க. அதுதான் இப்போ விவேகானந்தர் இல்லாமல் மாறி இருக்கு. ஸோ சென்னைக்கு வந்தப்போ வரி விதிச்சாங்களா இல்லையா, அந்த ஐஸ் கட்டி பிஸ்னஸ் வந்து எந்த அளவுக்கு போச்சு அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு முந்தானி சாப்டரில் வந்து சொல்லியிருப்போம். இப்போ என்ன சாப்டர்னா கல்கத்தாக்கு வந்த ஐஸ் வந்து மறுபடியும் சென்னைக்கு வருது. ஸோ சென்னையில் வந்து என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு அப்படின்றதான் வந்து இந்த ஒரு வரலாறு. அதுதான் வந்து ஐஸ் ராஜாவின் சரிவு. சென்னையில் வந்து எவ்வளோ அது சம்பாரிச்சாங்க, எப்படி பெரிய அளவில் அது வர்த்தகம் மாறிச்சு. அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்னு சொல்லி அந்த நீராவியை வச்சு நம்ம தண்ணியை வச்சு ஐஸ் வந்துருதுல ஃப்ரிட்ஜில், இதை வந்து செயற்கை மூலயமா நம்ம ஐஸ் நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மிஷின் வந்து வந்தோடனே அதோட சரிவு அது எப்படி இருந்துச்சுன்றதை வந்து இதில் வந்து விளக்குறாங்க. ஸோ அது ஸ்டார்டிங்கில் வந்து சில விஷயத்தை நான் வந்து கதையாக சொல்லிடுறேன், சில விஷயம் வரலாறு வந்து நான் கதையாகவே சொல்லிடுறேன், சில விஷயத்தை வந்து நான் படிச்சே காமிச்சிடுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக தெரியும். கல்கத்தாவில் வந்து இறங்கிருச்சு. அங்கே வந்து வரி விதிக்கலை. ஆனால் இங்கே மதராஸ்லையும் மும்பையிலையும் வந்து இறங்கியிருக்கு. ஆனால் மும்பையில் வந்து வரி விதிச்சிருக்காங்க. சென்னையில் வந்து இறங்கியிருக்கு அந்த மதராஸில். அப்போ வந்து ஐஸ் ஹவுஸ் வந்து அப்போ தான் வந்து கட்டியிருக்காங்க. அவரே அந்த டூடர், இந்த பிஸ்னஸை பண்ண அந்த டூடரே வந்து ஒரு ஐஸ் ஹவுஸ்ன்னு சொல்லி ஒன்று கட்டியிருக்காரு. அதோட ஃபோட்டோக்கள் கூட நான் இங்கே போடுறேன். ஐஸ் ஹவுஸ் இப்போ வந்து விவேகானந்தர் இல்லம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐஸ் ஹவுஸ் எப்படி விவேகானந்தர் இல்லமாக மாறுச்சுன்றதுக்குமே இங்கே வந்து வரலாறு சொல்லியிருக்காங்க. ஸோ அவரே வந்து அந்த கடலுக்கு பக்கத்தில் வந்து அந்த ஐஸ் ஹவுஸை கட்டி கப்பல்லேருந்து வந்தோடனே அங்கே வந்து சேகரித்து வச்சு அதை வந்து வணிகம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ வந்து ஐஸ் ஹவுஸுக்கும் அந்த விவேகானந்தர் இல்லத்துக்கும் கடலுக்கு வந்து ரொம்ப தூரம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து கடல் வந்து ரொம்ப உள்வாங்கிருச்சு. அதுக்கு முன்னாடி கடல் அதுவும் பக்கம் பக்கமாக இருந்துச்சுன்னு சொல்லி அந்த படங்களுமே இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்திருக்கு. அது மாதிரி வந்து அந்த ஐஸ் ஹவுஸில் வந்து ஒரு கண்ணாடி இருக்குமா மேலே, வெளியிலேருந்து பார்த்தா அந்த பில்டிங் வந்து கண்ணாடிக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பெரிய கண்ணாடி பெட்டியில் வந்து ஐஸை போட்டு வச்சிருப்பாங்களாம். போகிற வர மக்கள்லாம் அதை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப வந்து நின்று பார்த்துட்டு போவாங்களா, அப்போ ஐஸ் பாறை எப்படி இருக்குது, இதை கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ வந்து மன்னர்களுக்கும் பிரபுக்களுக்கும் மருத்துவத்துக்கும் தான் வந்து அது வந்து பயன்பட்டிருக்கு. சில பேர் வந்து மருத்துவத்துக்குன்னு சொல்லி ஒருத்தர் வந்து வாங்கி அதை யூஸ் பண்ணுறதுக்காக வந்து அதை வந்து கம்ப்ளைண்ட்லாம் வந்து ஆயிருக்காங்க அந்த டயத்தில், அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து கண்ணாடிலாம் வச்சு மக்கள் பார்வைக்கெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஐஸ் பிஸ்னஸ் வந்து நிறையா வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய லாபங்கள் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு டயத்தில் வந்து அந்த 40 வருஷம் வந்து இதை வச்சு அந்த டூடர் வந்து ரொம்ப பெரிய அளவில் சம்பாதிச்சிருக்காரு. ஏகப்பட்ட பில்டிங் இங்கேயுமே நிறைய இடத்த வாங்கி போட்டிருக்காரு நம்ம சென்னை சைட்லேயுமே. அதில் மும்பை, கல்கத்தா அந்த இடத்துலையுமே வந்து அந்த ஐஸ் ஹவுஸ் மாதிரி அந்த ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு வந்து கட்டியிருக்காரு. அதே மாதிரி அங்கேயுமே வந்து கோடீஸ்வரன் ஆயிருக்காரு. அவங்க ஒரு ஊர்லேயுமே வந்து அந்த இங்கிலாந்துலேயுமே வந்து அவருமே வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிருக்காரு. இந்த ஒரு ஐஸ் வணிகம் பண்ணி 40 வருஷம் இதில் வந்து செம்மையாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. இன்னொன்று என்னென்னா வந்து அங்கேயும் அங்கே உள்ள ஒரு கவர்னர் வந்து அந்த அங்கே என்ன ரூல் போடுறாருன்னா, அந்த ஐஸ் பிஸ்னஸ் வந்து டூடர் மட்டும் தான் பண்ணணும், வேறு யாரும் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் ஆரம்பித்து நல்லா லாபம் சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே நிறைய வணிகர்கள் வந்து இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அது வந்து இவரு கொஞ்சம் அடி வாங்கினோடனே வந்து இவர் அங்கே இருக்கவங்கள்ட்ட வந்து ஒரு டீல் போட்டு இனிமேல் வந்து சென்னைக்கு, கல்கத்தா இது மாதிரி இந்தியாவுக்கு வந்து ஐஸ் பிஸ்னஸ் வந்து டூடர் மட்டும் தான் பண்ணணும், வேறு யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போட்டுடுறாங்களாம். அதனால இன்னுமே நிறைய லாபம் சம்பாதிச்சார் அப்படின்றாங்க. அந்த வரலாறுமே சொல்லியிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் வந்து அந்த ஃப்ரிட்ஜ் வந்தோடனே அதெல்லாமே மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அது ஐஸ் ராஜா, அது சரிவு வந்து ஆரம்பிச்சிருச்சு. இவர் வந்து ஐஸ் கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா டூடர் வந்து இப்போவுமே நீங்கள் கூகுளில் பார்த்தா ஐஸ் கிங் அப்படின்னு இருக்கும். அது அப்படியே சரிவு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரிட்ஜ் வர ஆரம்பித்தோடனே சரிவு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து இந்த அதுக்கப்புறம் இந்த ஐஸ் ஹவுஸை வந்து அவர் வந்து வித்துட்டாராம். அவர் வந்து ஒரு ஐயங்கார்ட்ட வந்து விற்றுருக்காரு. அவர் வந்து ஒரு உயர் நீதிபதியாக இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஜமீன்தார்ட்ட வந்து விற்றுருக்காரு. அப்புறம் ஜமீன்தார்ட்ட இருந்து அரசாங்கம் வாங்கியிருக்காங்க. அந்த ஒரு ஐயங்கார் வாங்கினப்போ வந்து விவேகானந்தர் வந்து அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்கு வந்து வந்தப்போ இங்கே தான் வந்து மெட்ராஸுக்கு வந்தப்போ வந்து இந்த இல்லத்தில் வந்து தங்கினாராம். நிறைய சிறப்பு உரையாற்றுவாராம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு உரை நிகழ்த்துவாராம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஐயங்கார் இறந்தோடனே அங்கேருந்து ஒரு ஜமீன்தாருக்கு போயிருக்கு, ஜமீன்தார்கிட்ட இருந்து அரசாங்கத்துக்கு போயிருக்கு. அதனால அது விவேகானந்தர் வந்த நினைவை வந்து விவேகானந்தர் இல்லைன்னு சொல்லி இப்போ வந்து வச்சிருக்காங்க அப்படின்றத அந்த வரலாறுமே சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஃப்ரிட்ஜ் வந்த வரலாறு, அதுக்கப்புறம் இந்த ஐஸ் அது வந்து வணிகம் வந்து கீழே போன வரலாறு எல்லாத்தையுமே வந்து இதில் சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம சின்ன சின்ன விஷயத்தை வந்து படிச்சிருவோம். சின்ன சின்ன விஷயத்தை வந்து நம்ம கதையாகவே சொல்லிடுவோம். ஐஸ் ராஜாவின் சரிவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த சென்னையில் வந்து வரி விதிக்கலை, கல்கத்தா வந்து வரி விதிக்கலை. ஏன்னா கல்கத்தாவில் வந்து வர்ற கப்பல் ஐஸை இங்கே வந்து ஸ்டோரேஜ் பண்ணிட்டு போகிறப்ப இந்தியாவோட பொருள்லாம் நிறைய ஏற்றுமதி பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு டீல் உருவாச்சு. ஏன்னா இங்கேயுமே அவங்க பிரிட்டிஷ் ஆளுங்க தானே இருந்தாங்க, அதனால் அவங்களுக்குள்ள ஒரு டீல் போட்டுக்கிட்டாங்க. ஆனால் சென்னையில் வந்து வரியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து மும்பையில் இறங்கினப்போ வந்து வரி விதிச்சிட்டாங்களா, அதுக்கு வந்து எவ்வளோ வரின்றதை வந்து நான் படிச்சு காமிக்கிறேன். கல்கத்தாவில் வரி இல்லாமல் அனுப்பப்பட்ட ஐஸ் கட்டிக்கு பம்பாய் துறைமுகம் வரி விதித்தது. தென்மேற்கு பருவ காலத்தில் ஐஸ் ஏற்றி வரும் கப்பல்களுக்கு 110 ரூபாய் வரி விதிக்கப்பட்டது. இதே வரி வடகிழக்கு காற்று வீசும் பருவ காலத்தில் பாதியாக குறைக்கப்பட்டு 55 ரூபாய் வரி விதிக்கப்பட்டது. அத்துடன் லைட் ஹவுஸ் வரியாக 15 ரூபாயும் காவல்துறை வரியாக 10 ரூபாயும் விதிக்கப்பட்டது. அன்று 450 கிராம் எடையுள்ள ஐஸ் கட்டியின் விலை 4 அணா. ஸோ அப்போ வந்து 450 ரூபா, 450 கிராம் ஐஸ் கட்டியோட விலை வந்து 4 அணா அப்படின்னு சொல்லி விற்றுருக்காங்க.
மதராசுக்கு ஐஸ் கட்டிகள் வந்து இறங்கிய போது அதற்கு வரி விதிக்கப்படவில்லை, முற்றிலும் வரி விலக்கு அளிக்கப்பட்டது. டூடர் தனது ஐஸ் கம்பெனியின் சேமிப்பு கிடங்குகளை கல்கத்தா, பம்பாய், மதராஸ் ஆகிய 3 இடங்களில் நிறுவினான்னு சொல்லிட்டு அந்த சென்னையில் நிறுவன அந்த ஐஸ் கிடங்கோட ஸ்டோரேஜ் தான் வந்து அந்த ஐஸ் ஹவுஸ் அப்படின்றாங்க. ஐஸ் ஹவுஸ் கட்டடம் அன்று கடல் அருகே இருந்திருக்கிறது. காலப்போக்கில் கடல் உள்வாங்கியதால் இந்த கடலில் இருந்து இன்று தள்ளி இருக்கிறது. ஸோ அந்த கடலுக்கு பக்கத்தில் தான் வந்து இருந்திருக்கு. அதோட படங்கள் கூட இங்கே போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து கடல் இருந்திருக்கு, இந்த இடத்துல வந்து இது வந்து ஐஸ் ஹவுஸ் இவ்வளோ பக்கத்தில் தான் வந்து இருந்திருக்கு. பட் ஆனால் இப்போ வந்து கடல் வந்து ரொம்ப உள்வாங்கிருச்சு அப்படின்றாங்க. ஏன்னா ஐஸை வந்து இறங்கினா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இங்கே வந்து வணிகம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அது மாதிரி வந்து ஐஸை வந்து அதையுமே சொல்கிறாங்க. 1800 காலகட்டத்தில் வந்து மருத்துவத்துக்காக நான் பயன்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கு அவர் மேலே. அவர் மருத்துவத்துக்காக பயன்படுத்தல, அவரோட சொந்த யூஸ்க்காக பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் 1834 வந்து 5 ஆண்டுகளில் வந்து அது அப்படியே அந்த வணிகம் வந்து மாறி பம்பாய், கல்கத்தா, மதராஸ் ஆகிய நகரங்களில் புதிய ஐஸ் வணிகர்கள் உருவானார்கள். அதற்கான பாதுகாப்பு கிடங்குகள் உருவாகினு சொல்லிட்டு அடுத்த 5 வருஷத்துலேருந்து ரொம்ப ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய வணிகர்கள் வந்து உருவாக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து ஒரு டீல் போடுறாங்க, நான் தான் வந்து இந்த இடத்துல இந்தியாவில் வந்து ஐஸ் வணிகம் பண்ணோம், வேறு யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவர்கிட்ட வந்து அந்த ஒரு டீல் மாதிரி ஒன்று ஓடுது, அந்த ஒரு அக்ரிமெண்ட் போடுது. அதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. அதை நான் படிச்சே காமிச்சிடுறேன். கோடை காலங்களில் ஐஸ் வாங்க சண்டை தள்ளுமுள்ளு நடந்ததோடு விலையும் கடுமையாக ஏறியது. அன்று தொடங்கிய ஐஸ் கட்டி வணிகம் 1880ஆம் ஆண்டு வரை 47 ஆண்டுகள் மிக முக்கியமான தொழிலாக நடைபெற்றது. இந்த நிலையில் கிழக்கிந்திய கம்பெனியின் கவர்னர் பெண்டிக் டூடர், அந்த கிழக்கிந்திய கம்பெனியோட கவர்னர் வந்து பெண்டிக் டூடர் வந்து இந்த ஐஸ் ராஜா, இவர் தான் வந்து அந்த ஐஸ் வணிகத்தை வந்து கொண்டு வந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணுறாங்களாம். இந்த நிலையில் கிழக்கிந்திய கம்பெனியின் கவர்னர் பெண்டிக் டூடர் ஆகிய இருவரும் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அதன்படி டூடரை தவிர வேறு யாரும் ஐஸ் கட்டி வியாபாரம் செய்ய முடியாது. மேலும் ஐஸ் கட்டிகளை பாதுகாப்பாக சேமித்து வைக்க கிழக்கிந்திய கம்பெனியை டூடருக்கு ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தது. வில்லியம் பெண்டிக் ஒரு படி மேலே போய் ஐஸ் ஏற்றி வந்த கப்பலின் கேப்டனுக்கு ஒரு தங்க கோப்பையை பரிசாக அளித்து தன் அன்பை வெளிப்படுத்தினான்னு சொல்லிட்டு அந்த ஐஸ் ஏற்றிட்டு வர அந்த கேப்டனுக்கு வந்து ஒரு தங்க கோப்பையை கொடுத்து அந்த கவர்னர் வந்து ரொம்ப ரொம்ப கிழக்கிந்திய கவர்னர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. டூடர் மட்டும் தான் இதை பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து நாங்களே வந்து இந்தியாவில் வந்து இடம் பார்த்து தரேன்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த ஐஸ் ஹவுஸ் இடத்த வந்து பார்த்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து கட்டியிருக்காங்க சொந்த செலவுல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இணக்கமாக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க போல. மேபி அவங்களுக்குமே கொஞ்சம் நிறைய அமௌண்ட் போயிருக்கும். ஸோ அது வந்து எவ்வளோ காலகட்டத்தில் வந்து எவ்வளோ ஐஸ் டன் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்தாங்க, அந்த பனிப்பாறைகள்லாம் வந்து வெட்டி எடுத்து, அதை சொல்ல மாட்டேன், அந்த பனிப்பாறை அங்கேருந்து வெட்டி எடுத்து தான் வந்து இங்கே ஐஸாக கொண்டு வந்தாங்க. அங்கே உள்ள சாதாரணமாக ஜனவரி பிப்ரவரியில் வந்து அந்த நதிகள்லாம் வந்து பனிப்பாறை வந்து படருமா, அதை வந்து வெட்டி அங்கே ஐஸ் பிஸ்னஸாக பண்ணுறாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு ஐஸ்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்திருக்கு. ஸோ அது வந்து எவ்வளோ டன் வந்து கொண்டு வந்தாங்கன்றத இன்ஃபர்மேஷன் இங்கே வந்து சொல்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து 1856 முதல் 1882 வரையிலான காலத்தில் 4,75,000 டன் ஐஸ் கட்டிகள் வெட்டி எடுக்கப்பட்டு கப்பலில் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு உள்ளது. அதில் 1,21,000 டன் வழியிலேயே கரைந்து போனது. 3,54,450 டன் ஐஸ் கட்டிகள் இந்தியா மற்றும் அண்டை நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த ஐஸ் வியாபாரத்தில் தனது $2,10,000 கடனை திருப்பிக் கொடுத்த டூடர் ஆண்டுக்கு $85,000 சம்பாதித்து இருக்கிறார். ஸோ ஆண்டுக்கு வந்து $1,85,000 வந்து சம்பாதிச்சிருக்காரு டூடர். அவரோட கடனெல்லாம் அடைச்சிட்டாரு, நான் முன்னாடியே சொன்னேன். இதுக்கப்புறம் ஒரு காப்பி பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் நிறைய அடி வாங்கினாரு, நிறைய கடன் ஆயிடுச்சுன்னு சொல்லி அதையுமே வந்து அதை அடைச்சிட்டாரு. அதனால் இந்தியாவில் அவர் ஐஸ் சேமிப்பு கிடங்குகளை உரிய முறையில் கட்டி விற்பனையை அதிகரித்தார். இந்த ஐஸ் ஏற்றுமதி விஷயத்தில் இன்னொரு உண்மையும் வெளிப்படுகிறது. அன்று அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து அதிகமான பொருட்கள் ஏற்றுமதி ஆகிறதுன. ஸோ இதையுமே ஒரு உண்மை வரலாறு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அப்போ வந்து இந்தியாவிலேருந்து நிறைய பொருட்கள் வந்து ஏற்றுமதி ஆகுமா, ஆனால் இப்போ வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படின்றாங்க. ஐஸ் கட்டியில் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்துட்டு அந்த எம்டி கப்பல் வந்து பருத்தி, வாசனை பொருட்கள், தேக்கு, சந்தனம், மிளகு ஆகியவற்றை ஏற்றிக்கொண்டு அமெரிக்கா போன கப்பலில் இந்தியாவிலிருந்து கரப்பான் பூச்சிகளும் போயினு சொல்லிட்டு இவ்வளோ இது ஏற்றிட்டு போனப்போ கரப்பான் பூச்சிகளுமே இங்கேருந்து போச்சுன்றாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய விஷயம் வந்து மாறிடுச்சு அப்படின்றாங்க. இப்போ வந்து நிறைய வந்து ஏற்றுமதி வந்து ஆறதே இல்லை, அங்கேருந்தா நிறைய இறக்குமதி ஆகுது, அதையுமே இங்கே வந்து வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஐஸ் கட்டியோட வீழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த 1878ஆம் ஆண்டு சில கம்பெனிகள்லாம் அந்த பெங்கால் கம்பெனிலாம் என்ன பண்ணிருக்கு வந்து நீராவியை வச்சு நம்ம ஐஸ் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து 1700களில் இந்த முயற்சி ஆரம்பிக்கிறாங்க. 1834லேயே வந்து திருத்தப்பட்ட வடிவத்தை வந்து கொண்டு வராங்க. அந்த ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்கும், அது நம்மளே ஐஸ் கட்டி ரெடி பண்ணுறதுக்கு 1911ல் தான் வந்து மக்கள் பயன்படுத்தும் குளிர்சாதன பெட்டியை வந்து கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து 1700, 1800, 1900 கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷம் வந்து அதை பற்றி பிளான் பண்ணி ரெடி பண்ணி அதுலேருந்து ஒரு மாதிரியாக செஞ்சு அதுக்கப்புறம் மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி ஒன்று செஞ்சு 1918ல் தான் வந்து குளிர்சாதன பெட்டியை நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. 1958ல் தான் வந்து இந்தியாவில் வந்து குளிர்சாதன பெட்டியே வந்திருக்கான் 1958. இப்போ எவ்வளோ இருக்கும் 2025, கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 வருஷத்துக்கு மேலே ஆகுச்சு. அந்த 50 வருஷம் வந்து ஏகப்பட்ட மாற்றத்தை வந்து இந்தியாவில் ஒன்று பண்ணியிருக்கு. அந்த ஐஸு, அந்த குளிர்சாதன பெட்டி வந்து இப்போ வந்து நம்மளால் வந்து ஏசி இல்லைன்னா இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு காலகட்டத்தை வந்து உருவாக்கியிருக்கு. அதையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே இந்த 50 வருஷம் இந்த ஐஸ் கட்டி, இந்த ஐஸ் பிஸ்னஸ், இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வந்து மக்களை வந்து மக்களோட வாழ்க்கை முறை வந்து நிறையா மாற்றிருக்குன்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அது மாதிரி வந்து அந்த ஐஸ் ஹவுஸ் வந்து எப்படி விவேகானந்தர் இல்லாமல் மாச்சு அப்படின்றதுமே இங்கே வந்து அந்த வரலாறு பதிவு பண்ணுறாங்க. அதையுமே நான் சொல்லிடுறேன். நீராவியை பயன்படுத்தி செயற்கை ஐஸ் உருவாக்க முடியும் என்று நிரூபணமாகும் வரை அமெரிக்காவிலிருந்து ஐஸ் இறக்குமதி செய்யப்பட்டு முக்கிய வணிகமாக நடைபெற்று வந்தது. 1878ஆம் ஆண்டு பெங்கால் ஐஸ் கம்பெனி என்ற செயற்கை ஐஸ் தயாரிக்கும் கம்பெனி தொடங்கப்பட்டது. ஆகவே டூடரின் ஐஸ் வணிகம் சரிவை நோக்கி சென்றது. 1882இல் டூடரின் ஐஸ் வணிகம் முற்றிலும் நின்று போனது. 20 ஆண்டு காலம் ஐஸ் ராஜா என்று கொண்டாடப்பட்ட இந்தியாவின் ஐஸ் ராஜா என்று கொண்டாடப்பட்ட டூடர் கல்கத்தாவின் நிறைய இடங்களை விலைக்கு வாங்கியதோடு அமெரிக்காவிலும் பெரிய கோடீஸ்வரராக வாழ்ந்தார். சென்னையில் உள்ள ஐஸ் ஹவுஸ் 1842ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. கப்பலில் இருந்து இறங்குவதற்கு வசதியாக கடற்கரையிலேயே பெரிய கட்டடம் ஒன்றை உருவாக்கினார். அங்கே தினமும் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை ஐஸ் விற்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 2 மணி நேரம் ஐஸ் விற்பனை நடந்தது. செயற்கை ஐஸ் வந்த பிறகு ஐஸ் ஹவுஸை விற்றுவிட முடிவு செய்தார் டூடர். அன்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்த பிலிகிரி ஐயங்கார் ஐஸ் ஹவுஸை விலைக்கு வாங்கி குடியிருப்பதற்கு ஏற்றவாறு மாற்றம் செய்து பெரிய மாளிகையாக மாற்றினார். தனது வழிகாட்டியான உயர்நீதிமன்ற நீதிபதி கெர்னனின் நினைவாக கெர்னன் கோட்டை என்ற பெயரும் சூட்டினார். ஸோ அந்த ஐஸ் ஹவுஸ் வந்து அதுக்கப்புறம் கெர்னன் கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
1897ஆம் ஆண்டு சிகாகோவில் இருந்து தாய்நாடு திரும்பிய சுவாமி விவேகானந்தருக்கு மதராஸ் எழும்பூர் ரயில் நிலையத்தில் மிகுந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. விவேகானந்தரின் சீடரான பிலிகிரி ஐயங்கார் அவரை தனது வீட்டில் தங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அங்கு தங்கிய விவேகானந்தர் தினமும் ஓர் உரை நிகழ்த்தினார்னு சொல்லிட்டு அந்த ஐயங்கார் வந்து அந்த அவர் பேர் முழுசா என்ன ஐயங்கார்னு தெரியலையே, ஒரே நிமிஷம் அதையும் நான் படிச்சிடுறேன். பிலிகிரி ஐயங்கார். அந்த பிலிகிரி ஐயங்கார் வந்து விவேகானந்தரோட சீடரா. விவேகானந்தர் வந்து சிக்காகோலேருந்து இங்கே வந்திருக்காரு. எழும்பூர் சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தை வந்து பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அந்த பிலிகிரி ஐயங்கார் வந்து விவேகானந்தரோட சீடர் அப்படின்றனால நீங்கள் வந்து என்னோட வீட்டில் ஒரு கொஞ்ச நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருமே வந்து அந்த ஐஸ் ஹவுஸ், அதுக்கப்புறம் அந்த கெர்னன் கோட்டை, அவர் பேர் வச்சது வந்து கெர்னன் கோட்டை, அவரோட சீனியர் பேர் வச்சிருக்காரு. அதில் வந்து தங்கிட்டு போங்கன்னு அங்கே தங்கிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க, அங்கு தங்கிய விவேகானந்தர் தினமும் ஓர் உரை நிகழ்த்தினார். 1906இல் பிலிகிரி ஐயங்கார் இறந்த பிறகு அவரது வீடு விற்கப்பட்டது. விசாகப்பட்டினத்தை சேர்ந்த ஜமீன்தார் ஒருவர் அந்த கட்டடத்தை விலைக்கு வாங்கினார். பின்னர் 1917இல் அரசாங்கம் அந்த கட்டிடத்தை வாங்கி கணவனை இழந்த பிராமண பெண்களுக்கான இலவச தங்குமிடமாக மாற்றியது. பிறகு அந்த கட்டடத்தில் ஆசிரியர் பயிற்சி பெறும் மாணவியர் தங்கும் விடுதி அமைக்கப்பட்டது. 1963இல் சுவாமி விவேகானந்தரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு அரசு அந்த கட்டிடத்தின் பெயரை விவேகானந்தர் இல்லம் என மாற்றியது. டூடர் கல்கத்தாவிலும் பம்பாயிலும் அமைத்திருந்த ஐஸ் ஹவுஸ்கள் இன்று இல்லை. ஆனால் சென்னையில் மட்டுமே ஐஸ் ஹவுஸ் இன்னும் ஒரு நினைவு சின்னமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவர் பம்பாயிலையும் அப்புறம் கொல்கத்தாவிலையுமே வந்து இந்த மாதிரி ஐஸ் ஹவுஸ் வந்து வச்சிருந்தாரு. அந்த ஐஸை வந்து ஸ்டோர் பண்ணி வணிகம் பண்ணுறதுக்காக. ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ இல்லை. ஆனால் சென்னையில் மட்டும் உள்ள இந்த ஐஸ் ஹவுஸ் வந்து விவேகானந்தர் இல்லம் சொல்லி இன்னுமே வந்து நினைவாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 200-300 வருஷத்தோட நினைவாக வந்து அப்படியே இருக்குது அப்படின்றாங்க. ஏன்னா இதெல்லாம் நடந்தது வந்து 1700 அந்த 1800 காலகட்டங்களில். அதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜ் வந்துச்சு அப்படின்றதுமே வந்து அந்த வரலாறுமே இங்கே சொல்கிறாங்க. 1700களில் குளிர்சாதன கருவி குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டவர் ஸ்காட்லாண்டில் வசித்த வில்லியம் கல்லன். 1805இல் ஆலியர் இவான்ஸ் என்ற அமெரிக்கர் முதல் முதலில் குளிர்சாதன பெட்டியை வடிவமைத்தார். ஆனால் அது மக்கள் பயன்பாட்டுக்கு வரவில்லை. 1834ஆம் ஆண்டு Jacob Perkins என்பவர் அதன் திருத்தப்பட்ட வடிவத்தை உருவாக்கினார். ஜெனரல் மோட்டார்ஸ் நிறுவனம் 1917இல் மக்கள் பயன்படுத்தும் குளிர்சாதன பெட்டியை அறிமுகப்படுத்தியது. 1918இல் கெல்வினேட்டர் நிறுவனம் முறைப்படுத்தப்பட்ட குளிர்சாதன பெட்டியை அறிமுகம் செய்தது. 1958இல் தான் இந்தியாவில் குளிர்சாதன பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு விற்கப்பட்டன. இந்த 50 ஆண்டுகளில் இந்த ஒரு சாதனத்தின் வழியே இந்திய மக்களின் வெப்பமண்டல உணவு பழக்கங்கள் பெருமளவு மாறிவிட்டன. இந்த 50 ஆண்டுகளில் இந்த ஒரு பழக்கங்க இந்த 50 ஆண்டுகளில் இந்த குளிர்சாதனத்தின் வழியே குளிர்சாதன பெட்டியின் வழியே இந்திய மக்களின் வெப்பமண்டல உணவு பழக்கங்கள் பெருமளவு மாறிவிட்டன. கூடவே குளிர்ச்சிக்கு பழகுதல் என்ற புதுவகை தகவமைப்பும் இந்தியர்களிடம் உருவாகியிருக்கிறது. இந்தியாவில் எதை தொட்டாலும் சூடாகவே இருக்கிறது. இவ்வளவு சூடான நிலப்பகுதியில் வாழ்ந்து கொண்டு மக்கள் சுட சுட உணவை சாப்பிட விரும்புகிறார்கள். வெக்கை இவர்களுக்கு பிரச்சனையே இல்லை. குளிர்ச்சி என்பது ஆடம்பரம் என்று இந்திய மக்கள் நினைக்கிறார்கள் என்று ரோஜர் தனது 1841ஆம் ஆண்டு நாட்குறிப்பில் எழுதியிருக்கிறார். ஆனால் அந்த மனநிலை இன்று முற்றிலும் மாறிவிட்டதுன்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப இங்கே சூடான கிளைமேட் இருக்குது, ஆனால் மக்கள் வந்து சூடான சாப்பிட்றது தான் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க, குளிர்ச்சியான சாப்பாடு வந்து குளிர்ச்சியான பொருட்கள் வந்து ஆடம்பரம்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி 1841 வந்து அவரோட ரோஜர் அப்படின்றவர் வந்து அவரோட நாட்குறிப்பில் வந்து எழுதியிருக்காரு. அவருமே பிரிட்டிஷ் இங்கேருந்து எழுதியிருக்காரு. ஆனால் இப்போ உள்ளது மாறிடுச்சு. இப்போ யார் வந்து சூடாக சாப்பிடணும், ஆனால் குளிர்ச்சியாக தான் இருக்கணும், அந்த ஆஃபீஸ் போனாலும் ஏசி இருக்கணும், பயணம் பண்ணாலும் ஏசி இருக்கணும், ஏன்னா இப்போ உள்ள வெக்க தாங்க முடியல, அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த குளிர்சாதன பெட்டி அப்படின்றாங்க. ஆனால் அந்த மனநிலை இன்று முற்றிலும் மாறிவிட்டது. குளிர்சாதன கருவிகளின் வருகையால் மூடப்பட்ட ஜன்னல்களும் விலக்கப்பட்ட சூரிய வெளிச்சமும் வெம்மை எறியாத உடலும் பல புதிய நோய்களுக்கு காரணமாக இருக்கின்றன சொல்லிட்டு இந்த ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனாலுமே வந்து நமக்கு நிறைய நோய்கள் வருது, அதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பிச்சைக்காரன் கதையை சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னா வந்து இதுக்கு முன்னாடி பிச்சைக்காரன்லாம் வந்து ஏதாச்சும் மீதி சாப்பாடு இருந்தால் எங்களுக்கு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, சாப்பாடு கொடுப்பாங்களா. இந்த ஃப்ரிட்ஜ் வந்ததுலேருந்து எங்களுக்குமே வந்து மீதி உள்ளது கூட எங்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி ஒரு பிச்சைக்காரன் வளர்ந்துறதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதையுமே நான் சொல்லிட்டு இந்த பகுதியை முடிச்சிடுறேன். ஒரு முறை பிச்சைக்காரன் ஒருவன் கோபத்தில் சொன்னது இன்னமும் நினைவில் இருக்கிறது. இந்த ஃப்ரிட்ஜ் வந்த பிறகு பசியோடு வரும் பிச்சைக்காரனுக்கு மிச்சம் மீதியுள்ள உணவை தர மறுக்கிறார்கள். உணவை 4 நாட்கள் கூட ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிடுகிறார்கள். அந்த குரல் சமூக வரலாற்றில் ஏற்பட்ட மாற்றத்தை காட்டுகிறது. இந்த விமர்சன குரலுக்கு நம்மிடம் பதிலில்லை. விஞ்ஞானம் மனிதர்களின் வசதிக்கும் பொருளாதார மேம்பாட்டுக்கும் துணை நிற்பது போலவே மனித இயல்புகளை கைவிடுவதற்கும் சக மனிதனை புறக்கணிப்பதற்கும் காரணமாக இருக்கிறது என்பது உண்மைதான். ஒவ்வொரு கோப்பை ஐஸ்கிரீம் சாப்பிடும் போதும் அதை நாம் கட்டாயம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் வரலாறு நமக்கு உணர்த்தும் பாடம் சொல்லிட்டு இந்த வரலாறு படித்தா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒவ்வொரு ஐஸ் அந்த இதை சாப்பிடும் போதும் அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு தோணும், நீங்கள் நினைவு வச்சுக்கணும். அதை தான் வந்து அப்போ மற்றவங்கள்ட்டே சொல்லிங்க, அப்போ தான் அந்த வரலாறு வந்து தெரியும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. இந்த ஐஸ் பற்றியும், இந்த ஐஸ் பிஸ்னஸை பற்றியும், இந்த டூடர் பற்றியும், இந்த ஐஸ் வணிகத்தை பற்றியும், அதோட வீழ்ச்சியை பற்றியும் இன்னும் நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2 புத்தகத்தை வந்து சொல்லியிருக்காங்க. மெட்ராஸ் ரீடிஸ்கவர்டு அப்படின்னு சொல்லி முத்தையா அவர்கள் எழுதினது. அதுக்கப்புறம் மராசப்பட்டினம் நரசையா அப்படின்ற 2 புத்தகத்தை சொல்லியிருக்காங்க. அந்த இதில் ஒரு ஒரு சாப்டர்லேயுமே வந்து ஒரு பதிவு இருக்கும், அது கீழே 2 புத்தகங்கள் இருக்கும். நீங்கள் நிறையா வாசிக்கணும் அந்த புத்தகத்தை படிங்கன்னு சொல்லிட்டு அதையுமே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். ஸோ அடுத்து வந்து பசியும் பஞ்சமும் சொல்லிட்டு அடுத்த ஒரு சாப்டர் வந்து ஆரம்பிக்குது. இதை நம்ம வந்து அடுத்த ஒரு பகுதியில் படிப்போம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம சாப்பிட்ற இந்த ஒரு ஐஸுன்றது எப்படி அமெரிக்கா அந்த இங்கிலாந்துலேருந்து இந்த பிரிட்டிஷ்காரங்களால் இங்கே வந்துச்சு, 4 மாதம் கப்பலில் வந்துச்சு, இங்கே வணிகம் பண்ணாங்க. அதுக்கு சில மாவட்டங்களில் வரி விதிச்சாங்க, சில மாவட்டங்களில் வந்து வரி விதிக்கலை. இங்கேயே வந்து ஸ்டோரேஜ் இதெல்லாம் கட்டினாங்க கல்கத்தா, மும்பை, சென்னையில். அப்புறம் இங்கேருந்து நிறையா பொருட்கள் வந்து அங்கேருந்து ஏற்றுமதி ஆகுது. கிட்டத்தட்ட 40 வருஷம் வந்து வேறு லெவலில் நிறையா சம்பாதிச்சிருக்காரு இந்த டூடர். அதை வச்சு நிறையா கடனை வந்து அடைச்சிருக்காரு. 20 வருஷம் வந்து ஐஸ் ராஜா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பேர் எடுத்திருக்காரு. அங்கே உள்ள பனிப்பாறைகள், சும்மா வர்ற பனிப்பாறைகளை வெட்டி எடுத்துட்டு வந்து இங்கே ஐஸ் பிஸ்னஸ் பண்ணி நிறையா சம்பாதிச்சிருக்காரு. அவரோட கடனெல்லாம் வந்து அடைச்சிருக்காரு. அங்கே உள்ள கவர்னர், கிழக்கிந்திய கம்பெனி கவர்னர்கிட்ட வந்து ஒரு நிபந்தனமே போட்டு நான் மட்டும் தான் ஐஸ் விற்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இன்னும் நிறையா விற்றுருக்காரு. அதுக்கப்புறம் குளிர்சாதன பெட்டி வந்து வர ஆரம்பித்தோடனே அந்த ஐஸ் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் குளிர்சாதன பெட்டி, அப்புறம் அந்த ஐஸ் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிற அந்த ஐஸ் ஹவுஸ் வந்து எப்படி விவேகானந்தர் இல்லாமல் மாச்சுன்னு சொல்லி அவ்வளோ முழுக்க முழுக்க அவ்வளோ வரலாறு வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அவ்வளோ வரலாறுகள் நிறைந்தது. நம்மளாம் நம்ம படிக்க வேண்டிய புத்தகம் இது. நன்றி நன்றி நன்றி.